இந்தியாவுடைய தேசிய மொழி இந்தி. மும்மொழி திட்டம் என்பது நமக்கு தேவையானது ஒன்றே. இந்தி வேணும்.
STAR NEWS five நேயர்களுக்கு வணக்கம். இன்று விவாத நேரத்தில் நம்முடன் இணைந்திருப்பது ஸ்ரீலா ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள். அவருடன் ஒரு சிறிய சந்திப்பு. வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம்
சுவாமிஜி. இன்னைக்கு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா மூன்று மொழி கொள்கை குறித்து வெளியிட்டிருக்காங்க அறிவிப்பு. மூன்று மொழிகளையும் வந்து நீங்கள் பயிலணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
ஓம் சக்தி. தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பினுடைய நிறுவன தேசிய பொதுச்செயலாளர் ஸ்ரீலாஸ்ரீ பாபுஜி சாமிகள். மும்மொழி திட்டம் இது ஏதோ இன்றல்ல நேற்றல்ல, இந்தியா சுதந்திரம் அடையாததுக்கு முன்பு இருந்தே மும்மொழி திட்டம் நம்ம இந்தியாவில் நடைமுறையில் இருக்குது. தமிழகத்திலே குறிப்பாக நம்ம அன்னை தமிழை போற்றுவோம் என்பது பாராட்டத்துக்குரிய விஷயம். தமிழ் மொழியில் மட்டும்தான் நம்ம கல்வி கற்றுக்கணுங்கிறது இல்லை. அரசு பள்ளியில் வந்து ஆங்கிலம் இருக்குது, அரசு பள்ளியில் ஆங்கிலம் இருக்குது.
ஆங்கிலம்
இருமொழி குற்றம் நம்மகிட்ட இருக்குது. இருமொழி திட்டம் இருந்தாலும் நம்முடைய தேசிய மொழி எதுப்பா? ஹிந்தி தானே. இன்னொரு மொழி கற்றுக்க நமக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது? தமிழ்நாட்டை தாண்டி போயாச்சுன்னா நமது வந்து டீக்கும் காப்பிக்கும் தண்ணிக்கும் நம்ம ஹிந்தியில் பேசாமல் எப்படி கேட்கறது? ஹிந்தி கற்றுக்கிறனால நமக்கு என்ன பிரச்சனை? தாய்மொழி தமிழ், அதில் எந்த மாற்றமும் இல்லை. தமிழில் இனிய மொழி வேறு எதுவுமே இல்லை. நாங்களே தமிழில் தான் மந்திரங்களை மாற்றி சொல்கிறோம். ஆனால் மும்மொழி திட்டம் என்பது நமக்கு தேவையானது ஒன்றே. இன்றைக்கி எல்லாத்துடைய மந்திரிகளோட பசங்களும் எங்கே படிக்கிறாங்க? கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிக்கிறாங்க. இல்லை அரசு ஊழியர்களுடைய ப பசங்களாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிக்கிறாங்க.
அப்படியே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கொள்கையில தமிழ்ன்றத வார்த்தையும் சில பள்ளி பள்ளிக்கூடங்கள்ல அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லைங்க.
ஆமாப்பா, நான் என்ன சொன்னா தமிழ் வந்து நமக்கு உரிய மொழி, அதை முக்கியமாலேயே வச்சுட்டு பிற மொழி வரும்போது மூன்றாவது மொழியை வந்து இந்தி இருக்கிறது தப்பு இல்லை. இப்போ எத்தனை பேர் ஃப்ரான்ஸ் எடுத்து படிக்கிறாங்க, ஃப்ரெஞ்சு படிக்கிறாங்க, ஜெர்மனிஸ் படிக்கிறாங்க, சைனீஸ் படிக்கிறாங்க. ஆனால் ஒன்று தெரிஞ்சுங்க, ஜப்பான் சீனாலாம் போனோம்னா அங்கே இங்கிலீஷ் யாருக்குமே தெரியாது. இதான் உண்மையான விஷயம். ஆனால் அந்த நாட்டில் வந்து ஒருத்தருக்குமே இங்கிலீஷ் தெரியாது, இங்கிலீஷே இல்லை.
கண்டிப்பா
அங்கே பூரா அந்த சீன மொழி ஜப்பான் மொழி தான் இருக்குது. ஆனால் அந்த சீனர்கள் அந்த நாட்டை விட்டு வெளியே போனாங்கன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு நாலேஜ் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. புரிஞ்சுட்டியா? அது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதே நேரத்தில் ஒவ்வொரு நாடுகள் போனாலும் அந்த தாய்மொழி மட்டும் தான் வச்சுருக்காங்க. இந்தியாவுடைய தேசிய மொழி ஹிந்தி.
அதனால் ஹிந்தி கற்றுக்கிறதுல தப்பே இல்லை. நான்லாம் ஹிந்தி கற்றுக்கிட்டதுனால தான் ஓரளவுக்காவது போக முடியுது. ஹிந்தி தெரியாமல் வந்து அரசியல் இருந்து என்ன பிரயோஜனம்?
சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்போது அந்த காலகட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியின் போது இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது.
ஓரளவுக்காக தெரியணுமில்ல.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த திமுக ஆட்சியின் காலத்திலேயே வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடைபெறுவாங்க.
என்னன்னா இந்தி எதிர்ப்பு போராட்டம், மொழி வாழி எதிர்ப்பு போராட்டத்தை இவங்க கையில் எடுத்தாங்கன்னா திமுகவுக்கு இது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அமையும்,
இன்றைய காலகட்டத்தில் அமையுங்களா?
இன்றைய காலகட்டத்தில் அமையும். ஆனால் அந்த மொழிப்போர் வந்து நிச்சயமாக இன்றைய பெற்றோர்களும் மாணவர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. இன்றைக்கி யார் போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க? சாதாரண கூலி தொழிலாளி கூட ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க. அவங்க பையன் ஹிந்தி கற்றுட்டு இருக்கிறான். ஹிந்தி கற்றுக்காம யார் இருக்கிறாங்க?
கண்டிப்பாக
எல்லாருமே ஹிந்தி கற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஹிந்தி பேச தெரியும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, தமிழ்நாட்டில் எந்த ஒரு தொழிலதிபராக இருந்தாலும் சரி, திருப்பூரில் தொழில் செய்கிறவங்களும் சரி, ஹோட்டல் கடை வச்சுக்கிறவனும் சரி, ஹிந்தி தெரியலனா அவன் வே தொழில் வியாபாரம் பண்ண முடியாது. தெரியுமா? ஏன் தெரியுமா? ஹோட்டலுக்கு வேலைக்கு வரதா நம்மளால் வர்றான், எல்லாம் ஒரிசாக்காரன் வட இந்தியாக்காரன் தான் வர்றான்.
வட வட இந்தியர்கள் அதிக அளவு இன்னைக்கு அதிகமாக வராங்களா?
அப்போ ஹிந்தி தெரியல எப்படி வேலை செய்வ? எல்லா இங்கே மலுமிச்சம்பட்டிக்குள்ளாரிய நிறையா ஹோட்டலில் ஹிந்திக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் சலூன் கடை, மளிகை கடை, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஹிந்தியில் தான் எழுதி வச்சு போட்டிருக்காங்க. ஏன் ஹிந்தியில் எழுதி வச்சுருக்காங்க? ஹிந்தி வேண்டாம்னு சொல்கிறவங்கள போய் ஹிந்தியை அழிக்க சொல்லு, ஹிந்திக்காரங்க வேண்டாம்னு சொல்ல சொல்லு. தமிழ்நாட்டில் வேலைக்கு ஆள் இருக்குமான்னு பார்ப்போம். திருப்பூரில் எவ்வளோ பேர் வேலைக்கு ஆள் இல்லாமல் இருக்காங்க தெரியுமா? கோயம்புத்தூர் எத்தனை பேர் வேலைக்கு ஆள் இல்லாமல் இருக்காங்க தெரியுமா? ஒன்று தெரிஞ்சுங்க, ஹிந்தி கற்றுக்கணும், ஹிந்தி வேணும், ஹிந்தி வேணும். அதாவது தமிழ் மொழி கட்டாயம். நல்லா தமிழில் தான் அத்தனை பூஜை பண்ணுறார், தமிழ் மொழியில தான் எல்லாம் பேசுகிறோம்.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழா பிரெஞ்சா அப்படின்லாம் கேட்குறாங்களே.
தமிழ் மொழியில் கற்றுக்காம நிறைய பேர் ஆங்கில மீடியத்தில் இன்றைக்கி மந்திரிகள்லாம் நிறைய பேர், மந்திரி அரசு ஊழியர்கள்லாம் அவங்கவுங்க பசங்களை வந்து தமிழே கற்றுக்க தெரியாமல் இருக்கிறாங்க.
ஆமாம்.
பிரெஞ்சு, ஆங்கிலம், வேறு மொழி கற்றுக்கிறாங்க. சரியா? அப்போ தமிழே தெரியாமல் இருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டு போட்டு இன்றைக்கி தமிழ் உயர்ந்த மொழின்னா அது யாரும் மறுக்க முடியாது. பாரினிலே முழுந்த மொழி தமிழ் மொழி தான். அதான் செந்தமிழாக இருக்குது. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. அதாவது தமிழ் மொழி சிறந்த மொழி, தமிழ் மொழி சிறந்த மொழி, எந்த வித மாற்றமும் இல்லை. அதனால் என்ன சொல்கிறேன்னா, என்னை பொறுத்தவரை ஒரே ஒரு விஷயந்தான், தாய்மொழிக்கு முக்கியத்துவம், மற்ற மொழிகளுக்கு மதிப்பு கொடுக்கணும். அதனால் ஹிந்தி மொழி கற்றுக்கலாம், ஆங்கிலம் கற்றுக்கலாம், பிரெஞ்சு கற்றுக்கலாம். இதெல்லாம் வந்து வெளியில் உலக நாடுகள்லாம் சுற்றுறேன் தம்பி. பிரெஞ்சு ஓரளவுக்கு தெரிஞ்சனால தான் நான் பாரிஸில் போய் பேச முடிஞ்சிச்சு. ஹிந்தி தெரிஞ்சனால தான் வடநாடு போக முடிஞ்சிச்சு.
இப்போ இப்போ ஹிந்தி பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிக்கூடங்கள்ல அனுமதிக்கப்படுமா தமிழகத்தில்?
கண்டிப்பாக அனுமதிக்கணும்னு பாபுஜி சொல்கிறேன். ஹிந்தி வேணும். ஏப்பா உருது பள்ளி தனியாக வச்சுருக்காங்க தமிழ்நாட்டில். எத்தனை இடத்துல முஸ்லீம் இருக்கிற இடத்துல உருது பள்ளி இருக்குது. அப்போ உருதுல எதுக்குப்பா கிளாஸ் எடுக்கிறாங்க?
இது என்ன உருது நாடா? தமிழ்நாட்டில் எத்தனை, கோயம்புத்தூர்லேயே ரெண்டு உருது பள்ளி இருக்குது.
உருது பள்ளி இருக்குங்க சுவாமி, அரசு பள்ளி போனாங்க.
அரசு பள்ளியிலே உருது பள்ளி இருக்குது. முஸ்லீம் இருக்கிற ஏரியாவில் உருது பள்ளி வச்சுருக்காங்க. எங்கேயா சமஸ்கிருத பள்ளி இருக்குதா? ஆ? இந்துக்கள் வந்து ரொம்ப இழிச்சுவாய்த்தனமாக இருக்கிறனால தான் இப்படி எல்லாம் மொழி பிரச்சனை, மத பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் கொண்டு வர்றாங்க. மொழியாலையும் மதத்தாலையும் ஜாதியாலையும் நம்மளை பிரித்து அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள் நடக்குது. அதனால் வந்து அந்த விஷயங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி கொடுக்கணும். முற்று.